நமது Tamil 24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
மாருதி பிராண்ட் தான் எனக்கு வேணும், அதுவும் கம்பெனி சர்வீஸோட வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டியை விட்டுறாதீங்க. ஒரு லைட் யூசேஜ் வெஹிக்கிள்னு சொல்லலாம். ஏன்னா ப்ரீவியஸ் ரெண்டு ஓனருமே ஒரு லேடிஸ் மெயின்டெனன்ஸ்ல இருந்த வண்டி தான். இது ஓடி இருக்க கிலோமீட்டரையும் லைவாகவே காமிச்சிடுறேன். கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு இருக்கு, 97,900. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் மாருதி சுசுகி செலிரியோ, அதுவும் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட AUTOMATIC கியர் வண்டியா உங்களுக்காக இன்னைக்கு நம்ம ஜெயமாருதி ஆட்டோகன் ஷோரூம்ல தான் எடுத்துட்டு வந்திருக்காங்க. லொகேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம், தென்காசி டு திருநெல்வேலி போடிய மெயின் ரோட்ல மகிழ்வண்ணநாதபுரத்தில் இவங்க ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இப்போ இந்த வண்டியோட ஃபுல் டீடைல பார்த்துடலாமா? இது ஒரு செலிரியோல VXi variant, elephant grey கலர்ல இருக்கு. வண்டியோட மாடலை பொறுத்த அளவுக்கு 2014 மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டே ஓனர் கண்டிஷன் இருக்கு. 97,900 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. 97,000 கிலோமீட்டர் வரைக்கும் உங்களுக்கு வித் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு இருக்கு. நீங்க மாருதி ஷோரூம்ல செக் பண்ணிக்கலாங்க. அவுட்லுக்லாம் பாருங்க, குரோம் சீட்லாம் பண்ணி பேக் சைடு லுக்லாம் பாருங்க, தரமா இருக்கும். வண்டியோட பூட் ஸ்பேஸ் ஓப்பன் பண்ற பாருங்க. ஒரு லைட் யூசேஜ் வெஹிக்கிள்னு சொல்லலாம். ஏன்னா ப்ரீவியஸ் ரெண்டு ஓனருமே ஒரு லேடிஸ் மெயின்டெனன்ஸ்ல இருந்த வண்டி தான். ஸோ அவங்க தான் ட்ரைவ் பண்ணியிருக்கிறாங்க. பேக்ல இருந்து உள்ள இன்டீரியர் பாருங்க. ப்ராப்பரா சர்வீஸ் எல்லாமே அப் டு டேட், அதாவது ப்ரியாட்டிக்கல் மெயின்டெனன்ஸ் படி கரெக்டா அப் டு டேட் வரைக்கும் வந்து சர்வீஸ் வந்து கரெக்டாக பார்த்துருக்காங்க. 90 டு 90 99 நல்ல ஃபேன்சி நம்பரோட உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, தரமா இருக்கும். எலிஃபென்ட் கிரே கலர் தான் வண்டி, அந்த அளவுக்கு லுக்கா வந்துருக்குங்க. அப்படியே பாருங்க, சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ்லாம் பாருங்க. அண்ட் AUTOMATIC கியர் பாக்ஸ், உங்களுக்கு கென்வுட் ஆடியோ சிஸ்டம் வந்து வந்துருது. ஓடி இருக்க கிலோமீட்டரையும் லைவாகவே காமிச்சிடுறேன். கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு இருக்கு, 97,900. இந்த வண்டியில இப்போ வர வண்டியில நிறைய வண்டியில இந்த வின் பிளேட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த பிளேட்டே வந்து மிஸ் ஆயிருக்குங்க. ஆனால் அதுங்க பார்த்தீங்கன்னா அது முதற்கொண்டு அப்படியே வச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு மெயின்டெனன்ஸ் நல்லா வந்து பார்த்துருக்குறாங்க. உங்களுக்கு இப்படி ஒரு வண்டி வேணும், வண்டி இன்ஜின்லாம் அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது, ஓட்டி பார்த்தா நல்லாவே வந்துருந்தது. இந்த வண்டிக்கு bumper to bumper full insurance ID value March மாதம் 2025 வரைக்கும் கரண்டாக இருக்குது. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற விலை தான் ஹைலைட், 3 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில். உங்களுக்கு சிபில் ஸ்கோர் கரெக்டாக இருக்கிற பட்சத்தில் 2ல இருந்து 2,50,000 ரூபா வரைக்கும் கூட லோன் எலிஜிபிள் பண்ண முடியும்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த லோனை நம்ம ஜெயமாருதி ஆட்டோ ஷோரூம்ல ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸில், இதுலேயும் நெகோஷியபிள் இருக்குது. கண்டிப்பாக நேரில் வந்து கம்மி பண்ணால் ஒரு சின்ன அமௌண்ட் வித்தியாசத்தில் இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். மாருதி பிராண்ட் தான் எனக்கு வேணும், அதுவும் கம்பெனி சர்வீஸோட வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டியை விட்டுறாதீங்க. நேரில் விசிட் பண்ணி செக் பண்ணி பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தரமான கார் அப்டேட் ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனல் ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. அடுத்து ஜெயமாருதி ஆட்டோ ஷோரூம்ல அடுத்த அப்டேட் ரிவ்யூ சந்திக்கலாம். நன்றி.